Chennai Purasaiwalkam மதரசா அருகில் விநாயகர் சதுர்த்தி திருவிழா நண்பர்கள் மற்றும்
கானமசா பக்கத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ விநாயகர் ஆலயத்தில் இப்ப சற்று நேரத்தில் அருஞ்சுவை விருந்து வழங்கப்படுகிறது.
ஏகாம்பரம் Bsnl, வர்ம மருத்துவர் விஜயபாபு, ஆதி சித்தர் சிவசங்கரன், பூவி தங்கவேல் உடன் Srvg மற்றும் பலர்.
அனைவரும் வாருங்கள். இந்த கோயிலுக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து நல்ல உள்ளங்களும் முக்கிய அனைவரும் அன்போடு வரவேற்கின்றோம்.
உமா அம்மையார் அவர்களும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார்கள்.
தொடர்ந்து ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களையும் அன்போடு வரவேற்கின்றோம். சற்று நேரத்தில் அருஞ்சுவை விருந்து வழங்கப்படுகிறது. அனைவரும் வாரி வாரி. அருள்மிகு சர்வசக்தி விநாயகர் ஆலயத்தில் அருஞ்சுவை விருந்து தயாரிக்கிறது. பொதுமக்களும் வியாபாரிகளும் நண்பர்களும் ஆட்டோ நண்பர்கள் அனைவரும் வாரி வாரி. சுமார் 22 வருடம் நடந்து கொண்டிருக்கும் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு இன்று அருஞ்சுவை விருந்து வழங்கப்படுகிறது. பொதுமக்களும் வியாபாரிகளும் ஆட்டோ நண்பர்களும் வாருங்கள். அன்போடு அழைப்பது விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை முன்னிட்டு 22 வருடங்களாக இயங்கி வரும் இந்த விழாவுக்கு உறுதுணையாக இருக்கும் பொதுமக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாருங்கள். அருள்மிகு சர்வசக்தி விநாயகர் ஆலயம் பண்டாரத்தில் அமைந்துள்ள கானமகசா பக்கத்தில் அமைந்துள்ள விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு சுமார் 22 வருடங்களாக இயங்கி வரும் இந்த விழா சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கும் ஆட்டோ நண்பர் அனைவரையும் பொதுமக்களும் வியாபாரிகளும் ஆதரவு தர்றீங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் எல்லோருக்கும் சிறந்த நாளாக அமையட்டும். மனமார வாழ்த்துகிறோம். இன்னும் சற்று நேரத்தில் அருஞ்சுவை விருந்து வழங்கப்படுகிறது. பொதுமக்கள், வியாபாரிகள், நண்பர்கள், ஆட்டோ நண்பர்கள் அனைவரும் வாரி அன்பு அழைப்பது ஆட்டோ நண்பர்கள். விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை முன்னிட்டு சுமார் 22 வருடங்களாக இயங்கி வரும் இந்த கோயிலுக்கு பொதுமக்களும் வியாபாரிகளும் பண்டாரத்தில் அமைந்துள்ள அனைவரும் உதவி செய்திருக்கிறார்கள். இந்த நல்ல நாளிலிருந்து அவர்களுக்கும் வியாபாரங்கள்லாம் பெருக வேண்டும் என்று மனமாற வாழ்த்துகிறோம். சுமார் 22 வருடம் இயங்கி வரும் இந்த கோயிலுக்கெல்லாம் யாரெல்லாம் உறுதுணையா இருக்கிறதோ உதவியாக இருக்க அனைவருக்கும் மனமார வாழ்த்துக்கள்.
Purasaiwalkam கானமரசா பக்கத்தில் அமைந்துள்ள பண்டாரத்தில் அமைந்துள்ள விநாயகர் சதுர்த்தி திருவிழா முன்னிட்டு சுமார் 22 வருடங்களாக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வியாபாரிகள், ஆட்டோ நண்பர்கள், பொதுமக்கள் ஆதரவு தருகிறீர்கள். உங்கள் ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றி. இன்னும் சற்று நேரத்தில் விழா துவங்க உள்ளது. அனைவரும் வாரி வாரி.